வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதாக இருந்தால் சகல கட்சிகளிடமிருந்து எழுத்து மூல ஆதரவை கூறுவது சிறந்தது என்று ஜனாதிபதியிடம் பசில் ராஜபக்ச அறிவிப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. பிரதமர் தினேஷ் குணவர்தன, அமைச்சர்களான நிமால் சிறிபால டிசில்வா, ஹரின் பெர்னாண்டோ, டிரன் அலஸ், பிரசன்ன ரணதுங்க மற்றும் காஞ்சன விஜயசேகர் ஆகியோர் இந்த விசேட கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். எதிர்வரும் தேர்தல் தொடர்பில் தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதியிடம் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச கோரிக்கை விடுத்தார். இதன்போது கருத்து வெளியிட்ட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ், மே தினத்தை அடுத்து தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைக்கும் வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட வேண்டும். ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவராக இருந்தால் அது தொடர்பில் சகல கட்சிகளிடமும் எழுத்து மூல ஆதரவை கூறுவது சிறந்த விடயமாக அமையும் என்று முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச இதன்போது தெரிவித்தார். அரசாங்கத்திலிருந்து வெளியேறியிருக்கும் விமல் வீரவன்ச, உதய கம்பன்பில, டலஸ் அழகப்பெரும உட்பட தரப்பினரை மீண்டும் உள்வாங்குவதற்கு பிரதமரின் தலையீட்டை தாம் எதிர்பார்ப்பதாக பசில் ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அரசாங்கத்தின் பல செயற்பாடுகள் முன்னெடுக்க வேண்டுமாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பான தமது தீர்மானங்களை எதிர்வரும் ஜூன் மாத இறுதியில் அறிவிக்க இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது குறிப்பிட்டிருந்தார். கண்டி பத்தேகம பிரதேச 16 வயது சிறுமியை கொழும்புக்கு வேலைக்கு வரவழைத்து தகாத தொழிலில் ஈடுபடுத்தியமை உட்பட 3 பெண்கள் கைது. கொழும்பில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக 11 வயது சிறுமியை ஏமாற்றும் கும்பல் தொடர்பில் விசேட போலீசார் எச்சரிக்கை வழங்குகின்றனர். தூர பிரதேசங்களில் இளம் யுவதிகளை குறிவைத்து இவ்வாறான மோசடி கும்பல் செயற்படுகின்றது. கண்டி பத்தேகம பகுதியினைச் சேர்ந்த 16 வயதான 11 வயது யுவதிக்கு சலூனில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி கொழும்பில் தகாத தொழிலில் ஈடுபடுத்தியமை தெரிய வந்தது. இந்த சம்பவத்தின் தொடர்புடைய தகாத தொழிலை நடத்தும் நிறுவனத்தின் முகாமையாளர் குறித்த யுவதியை வேலைக்கு அழைத்து வந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். குறித்த 2 நபர்களாலும் யுவதி தகாத வகையில் நடத்தப்பட்ட துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளார். சமூக வலைத்தளங்களை பார்த்த விளம்பரத்தின் அடிப்படையில் கொழும்பில் வேலைவாய்ப்பு செய்தி அறிந்து குறித்த யுவதி வந்துள்ளார். ரத்தினபுரியைச் சேர்ந்த ஒருவர் தன்னை தொடர்பு கொண்டு தன்னிடம் சலூனில் வேலை இருப்பதாக கூறியதாகவும் கொழும்பிற்கு வருமாறு அழைத்ததாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். பின்னர் குறித்த சிறுமியை சந்தித்த நபர் தலவத்கொட பிரதேசத்தில் அமைந்திருக்கும் மசாஜ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். வேலை வாங்கி தருவதாக யுவதி ஏமாற்றி அந்த இடத்தில் இணைந்த நபர் மசாஜ் நிலையத்தில் அழைத்து சென்ற உரிமையாளர் ரகசிய காதலி என்று கூறப்படும் 23 வயதுடைய யுவதி மற்றும் மசாஜ் மையம் இயங்கும் கட்டடத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர் நுகேகொட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் போலீசார் கைது செய்யப்பட்ட சிறுமியை மருத்துவ பரிசோதனைக்காக கல்போபுல போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.
போதை ஊசி ஏற்றப்பட்டு 10 பேரால் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட யாழ்ப்பாண இளம்பெண். யாழ்ப்பாணத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட இளம் பெண்ணொருவர் சில காலமாக பலரால் பாலியல் வன்புறவுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக முறையிடப்பட்டுள்ளது. அந்த பெண்ணை அடித்து சித்திரவதை செய்து சூடு வைத்து போதை ஊசி செலுத்தி வன்புணர்ந்துள்ளதாக முறைப்பாட்டில் சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய மனநல சிக்கல்கள் உள்ள பெண் ஒருவரே பாதிக்கப்பட்டுள்ளார். இவரது தாய் தந்தையர் உயிரிழந்ததை அடுத்து மனநல சிக்கல் இருக்கும் நிலையில் இந்த பெண்ணும் அவரது மூத்த சகோதரியும் பருத்துறை மருதங்கேணியில் இருக்கும் பாதுகாப்பு இல்லத்தில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தங்க வைக்கப்பட்டிருந்தார். கடந்த டிசம்பர் மாதம் பெண்ணின் மூத்த சகோதரி உயிரிழந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் இவரது சகோதரன் இவரை தனது இல்லத்துக்கு அழைத்து சென்றுள்ளார். சகோதரன் இல்லத்தில் தங்கியிருந்த வேளை இந்த கொடுமை நிகழ்ந்துள்ளதாக பெண் குறிப்பிடுகின்றார். வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் 10 பேர் வரையான ஆண்கள் தன்னை துன்புறுத்தி வல்லுறவுக்கு உள்ளாக்கியுள்ளனர். அடித்து சிகரெட்டால் சூடு வைத்து போத ஊசி செலுத்தி தன்னை வல்லுறவுக்கு உள்ளாக்கியதாக குறிப்பிடப்படும் அந்த பெண்ணின் உடலில் சூடு வைக்கப்பட்ட அடையாளங்கள் காணப்படுகின்றன. இந்த பெண் பின்னர் மருதங்கேணி பாதுகாப்பு இல்லத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் தனக்கு நேர்ந்த கொடுமையை குறிப்பிட்டுள்ளார். உடனடியாக அவர் பரிசோதனைக்காக பருத்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ் போலீசார் பருத்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று பெண்ணின் வாக்குமூலத்தை பதிவு செய்திருப்பதுடன் தன்னை வல்லுறவுக்கு உள்ளாக்கியவர்கள் சுமார் 10 பேரின் பெயர் விவரத்தை அந்த பெண் குறிப்பிடுகின்றார். அந்த பெண்ணின் முறைப்பாட்டை வலுவூட்டத்தக்க ஆதாரங்கள் வைத்திய பரிசோதனையில் கிடைக்கப்பெற இருப்பதாக அறிய முடிகின்றது. உமாஓயா திட்டம் திறந்து வைக்கப்பட்டது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் இன்று மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட்டது. ஈரான் ஜனாதிபதி ஒரு நாள் உத்தியபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கை வந்திருப்பதுடன் 2008ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ஈரான் ஜனாதிபதி முகமட்டுக்கும் இலங்கை விஜயத்தின் பின்னர் ஈரான் ஜனாதிபதி ஒருவர் இலங்கை விஜயம் செய்வது இதுவே முதல் தடவையாகும். ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையில் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்காக 5 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. மகாவலி திட்டத்தின் பின்னர் நாட்டின் மிகப்பெரிய நீர்ப்பாசன திட்டமாக வரலாற்றில் இணையும் என்ற உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் ஈரான் இலங்கை ஜனாதிபதிகளின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டன. இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் அப்போதைய கனியவள அபிவிருத்தி அமைச்சு மற்றும் ஈரான் குடியரசு வலுசக்தி அமைச்சுக்கள் இடையில் 2007ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி கைச்சாத்திடப்பட்டிருந்தது. ஈரான் ஏற்றுமதி மேம்பாட்டு வங்கி 2013ஆம் ஆண்டு வரை 50 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியிருந்தது. இருப்பினும் அந்த நேரத்தில் ஈரானுக்கு எதிராக விதிக்கப்பட்ட சர்வதேச தடை காரணமாக அவர்களால் இந்த திட்டத்துக்கு தொடர்ந்து நிதியளிக்க முடியாமல் போனது. அரசாங்க நிதியை பயன்படுத்தி ஒப்பந்தக்காரான ராப் நிறுவனத்துடன் இந்த திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல இலங்கை அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. மின்சாரத்தை உற்பத்தி செய்த பின்னர் அந்த நீர்ப்பாச சுரங்கப்பாதை மூலம் கிரிந்தி ஓயாவின் குறுக்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் அலிகோட்ட நீர்த்தேக்கத்துக்கு நீர் திருப்பிவிடப்படுகின்றது. ஈரானுக்கும் இலங்கைக்கு இடையிலான முறையான ராஜதந்திர உறவுகள் 1962 ஆரம்பிக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணயமாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 200 ரூபா, கனேடியன் டாலர் 224 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 328 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 226 ரூபா, ஸ்டெர்லிங் பவுன் 381 ரூபா, சுவிஸ் பிராங்க் 337 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 305 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 799 ரூபா, குவைத் தினார் 978 ரூபா, ஓமான் ரியால் 783 ரூபா, கட்டார் ரியால் 82 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 80 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 82 ரூபா. 1700 ரூபாய் இழப்பறியில் இன்றைய சந்திப்பிலும் ஏமாற்றம். மலிக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் இன்று நடைபெற்ற சம்பள நிர்ணய சபை கூட்டமும் எவ்வித முடிவுகளும் எட்டப்படாமல் முடிவடைந்திருக்கிறது. இன்றைய கூட்டத்திலும் முதலாளிமார் சம்மேளனம் பங்கேற்கவில்லை என்றும் சம்பள நிர்ணய சபை கூட்டத்தில் பங்கேற்றிருந்த தொழிற்சங்கம் அறிவிக்கின்றன. சம்பள நிர்ணய சபை தொழிலாளர் தலைமையில் கொழும்பில் இன்று கூடியது. தொழிற்சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தாலும் முதலாளிமார் சம்மேளனம் கூட்டத்தை புறக்கணித்தது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் அறிவித்திருந்தார். கடந்த 10ஆம் தேதி நடைபெற்ற சம்பள நிர்ணய சபை கூட்டத்திலும் முதலாளிமார் சம்மேளனம் பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மலிக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளம் 1700 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்ற யோசனை முன்மொழியப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருட்களுடன் மாநகர சபையின் முன்னாள் கணக்காளர் கைது. நீண்ட காலமாக போதைப்பொருள் விநியோகம் பயன்பாட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைதான சந்தேக நபரை நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கைக்காக ஆஜர்படுத்த பெரிய நீலாவணை போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் போதைப் பொருட்களுடன் மருதமுனை நகரை அண்டிய பகுதியில் கைதான சந்தேக நபர் ஒருவரின் வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு பெரிய நீலாவணை போலீசார் துரித விசாரணை மீறி முன்னெடுத்தனர். ஐஸ் போதைப் பொருள் 840 மில்லிகிராம், கேரள கஞ்சா 4 கிலோகிராம் தம்பசம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கல்முனை மாநகர சபையின் முன்னாள் கணக்காளர் பணியாற்றிய 39 வயதான சந்தேக நபர் பெரிய நீலாவணை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் குறித்த சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை போலீசார் மேற்கொண்டு வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. பொது வழிகளில் நாமல் ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது கோசமாக மாறிய அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துதலை எமது கட்சியிலிருந்து ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்ட அரசியல் அலுவலகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது தீயிட்டு அளிக்கப்பட்ட இந்த அலுவலகம் கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. என் தாத்தாவின் சிலை உடைக்கப்பட்டது. நாங்கள் குடியிருந்த வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. இந்த பிள்ளைகள் வெறுப்பதில் பலனில்லை. அவர்கள் குறிப்பிட்ட குழுவால் தூண்டப்பட்டனர். குழந்தைகள் பொதுவாக கொஞ்சம் குறும்புக்காரர்கள். அதை புரிந்து கொள்ள நான் தந்தையாக வேண்டியிருந்தது. பெரியவர்களாகிய உங்கள் பொறுப்பு அந்த குழந்தைகளுக்கான யதார்த்தத்தை விளக்குவது, உலகத்தை திறந்த மனதுடன் பார்க்க வேண்டுமென்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச.
பிரபல வர்த்தகரிடம் 100 மில்லியன் ரூபாய் பேரம் பேசிய மைத்திரிபால சிறிசேனா. ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கும் பிரபல வர்த்தகர் ஒருவரிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஏலம் விடுவதற்கு 100 மில்லியன் ரூபாய் ஏலம் பேசியிருக்கின்றார். நிமால் சிறிபால டிசில்வா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சட்டபூர்வ பதில் தவிசாளர். அவருக்கான நியமனம் வழங்கப்பட்டு 2 வாரங்கள் கடந்த நிலையில் அவரது நியமனத்துக்கு எதிராக எவ்வித ஆட்சேபனைகளும் வெளியிடப்படவில்லை. கடந்த ஞாயிற்றுக்கிழமை திடீரென நிறைவேற்றுக்குழு கூட்டப்பட்டது. எமக்கு அழைப்பு வரும்போது செல்வதற்கான நேரம் கூட இல்லை. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா இடைக்கால தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஏலம் போடுகின்றார். தற்போது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக அறிவித்த நிலையில் நாட்டில் இருக்கும் பிரபல வர்த்தகர் ஒருவரை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா சந்தித்துள்ளார். அவரிடம் 100 மில்லியன் ரூபாய் கோரியிருக்கின்றார். எனினும் குறித்த வர்த்தகர் அந்த கோரிக்கையை நிராகரித்துள்ளார். இது தொடர்பில் நாம் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவிடம் வினவிய போது அவர் அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. தான் பாதுகாப்பாகவும் பணத்தேவைக்காக சுதந்திர கட்சியை உபயோகிக்கின்றார் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அரசாங்கத்தில் சுதந்திர கட்சியின் உறுப்புரிமை கூட இல்லாத அமைச்சர் மாத்திரம் பொருத்தமானவரா? இவரது பெயரை பரிந்துரைப்பதற்கு பேராசிரியர் ரோஹண லக்ஷ்மண் பியதாச இவ்வளவு கிடைத்தது என்று செய்தியும் வெளியிட்டுள்ளார். காத்தான்குடியில் குண்டுவீச்சு தாக்குதல் திடீர் விசாரணை ஆரம்பித்திருக்கும் சிஐடியினர். மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் நடைபெற்ற குண்டுவீச்சு தாக்குதல் கலவரங்கள் தொடர்பாக 20 வருடங்களின் பிறகு மீண்டும் பாதுகாப்பு தரப்பினர் விசாரணை ஆரம்பம். காத்தான்குடி இரும்பு தைக்கா பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற குண்டுவீச்சு தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் ஆரம்பித்துள்ளனர். காத்தான்குடி ஆறாம்குறிச்சி இரும்பு தைக்கா பள்ளிவாசல் என்று அழைக்கப்படும் அல் ஹசனத் பள்ளிவாசலில் கடந்த 2004ஆம் ஆண்டு இரவு வேளையில் குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் குறித்த குண்டு தாக்குதல் தொடர்பாக 20 வருடங்களின் பின்னர் மீண்டும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை தொடர்பாக காத்தான்குடி பகுதியில் மக்கள் மத்தியில் ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் அதிகாரி திடீர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த 11 பேர் பள்ளிவாசல் நிர்வாகத்திலிருந்த சிலரை நேற்றைய தினம் விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தனர். கிழக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் அதிபரின் பணிப்புரைக்கமைய இந்த விசாரணை இடம்பெற்று வருகிறது. காத்தான்குடி இரும்பு தைக்கா பள்ளிவாசலில் 2004ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 1ஆம் திகதியன்று ரமலான் மாதம் 16வது நாளன்று இரவு தராவி தொழுகையின் போது இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. காத்தான்குடியில் மார்க்க பிரச்சினை உக்கிரமாக நிலவிய காலகட்டத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் இந்த விசாரணை மேற்கொண்டு வருவதுடன் இதே நேரம் இந்த இரும்பு தைக்கா பள்ளிவாசல் குண்டுவீச்சு சம்பவம் காத்தான்குடி பகுதியில் பெரும் மார்க்க கலவரமாக மாறியதோடு இதன் பின்னர் ஈமானிய நெஞ்சங்கள் என்ற அமைப்பு ஒன்று உருவாக்கம் பெற்றிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை புலிகள் தலைவருக்கு ஏற்பட்ட நிலை உயிர் தப்பிய மஹிந்த மைத்திரி வஜீர கூறும் விடயம். இலங்கையில் ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலைமைகள் மற்றும் போராட்டங்களின் போது பல அரசியல் தலைவர்கள், சில அமைப்புகளின் தலைவர்கள் கொல்லப்பட்டதை நாடாளுமன்ற உறுப்பினர் வஜீர அபேவர்தன நினைவுபடுத்தியிருந்தார். மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேனா, சரத் பொன்சேகா போன்றவர்கள் தெய்வாதீனமாக உயிர் தப்பியதாக விஜயகுமாரதுங்க, தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் போன்றவர்கள் கொல்லப்பட்டதாக சுட்டிக்காட்டியிருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் அனைத்து அரசியல் கட்சிகளும் முக்கியமானவை. அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்படும் பட்சத்தில் பலமிக்க ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டாம். அதனால் ஒன்றிணைந்து செயற்படுமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தி வருகின்றார். வீழ்ச்சியடைந்த நாட்டை பதவியேற்ற சிறு காலத்துக்குள் இயல்புநிலைக்கு கொண்டு வந்தவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அவரை பொறுத்தவரை வெளிவார ஆலோசகர், நீதியமைச்சுக்கான ஆலோசகர்கள் தேவையில்லை. பொருளாதார வேலைத்திட்டங்கள் தொடர்பான பரிந்துரைகள் ஆலோசகர்கள் தேவையில்லை. ஏனெனில் இவை அனைத்தும் தனியொரு நபராக செய்யக்கூடிய ஜனாதிபதி விக்ரமசிங்கே இருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேனா, சரத் பொன்சேகா போன்றவர்கள் தெய்வாதீனமாக உயிர் தப்பியவர்கள். எனினும் விஜயகுமாரதுங்க, வேலுப்பிள்ளை பிரபாகரன் போன்றவர்கள் கொல்லப்பட்டனர். இவ்வாறான சம்பவங்களில் இனங்களுக்கிடையில், மதங்களுக்கிடையில் விரிசல் ஏற்பட்டது. இந்த நாட்டில் பல காட்டிக் கொடுப்பு சம்பவங்கள் இடம்பெற்றன. அவை அனைத்தும் தவிர்க்கப்பட்டு அனைவரும் ஒன்றிணையும் பட்சத்தில் வளமான ஒரு நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார் வஜீர அபேவர்தன. அதிரடிப்படையின் விசேட பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்குள் வருகை தரும் நீதிபதி இளஞ்செழியன். நல்லூர் சந்தையில் நீதிபதி இளஞ்செழியன் போலீஸ் மெய்ப்பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்கு நீதிபதி இளஞ்செழியன் யாழ் நீதிமன்றத்துக்கு வருகை தந்துள்ளார். அதிரடிப்படையின் விசேட பாதுகாப்புடன் யாழ் நீதிமன்றத்துக்கு வருகை தந்துள்ள அவர் நல்லூர் சந்தையில் நீதிபதி இளஞ்செழியன் போலீஸ் மெய்ப்பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்கு நீதிபதி இளஞ்செழியனுக்கு யாழ் நீதிமன்றத்தினால் அழைப்பாணை விடுக்கப்பட்டிருந்தது. மன்னார் முத்தரிப்பு துறையில் படகு இயந்திரம் காற்றாடியில் சிக்கி இளம் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். மன்னார் முத்தரிப்பு துறையில் தொழிலுக்கு சென்ற வேளை கடலில் வைத்த படகு இயந்திரத்தின் காற்றாடியில் சிக்கி இளம் குடும்பஸ்தர் ஒருவரை பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். 3 பிள்ளைகளின் தந்தையான தேவராச பீரிஸ் என்பவரை உயிரிழந்திருக்கின்றார். அத்துடன் உயிரிழந்தவரின் சடலம் தற்பொழுது சிலாவத்துறை மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. நன்றி.